வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு கருப்பு நிற பாம்பை கனவில் கண்டால் என்ன பலன். உங்கள் கனவுல ஒரு கருப்பு நிற பாம்பு வந்துவிட்டால் அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் ஏற்படும், உங்கள் நிம்மதியே போயிடும். சற்று கருப்பு நிற பாம்பு கனவுல வரும்போது அன்றைய தினங்களில் செய்யக்கூடிய செயல்பாடில் சற்று கவனமாக இருக்கணும். எதற்கெடுத்தாலும் கோபப்படுவீங்க. மற்றவர்கள் உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க, சரியாக தான் பண்ணுவாங்க. தேவையில்லாமல் அவர்கள் மேல் கோபப்பட்டு பகைமையை உருவாக்கிடுவீங்க. தேவையில்லாத கெட்ட பெயர்கள் உங்களுக்கு வரும். நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க, கெட்ட பெயர் வரும். துக்க செய்திகள் வரும், எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, ஒரு துக்க செய்தி வரும். கருப்பு நிற பாம்பு உங்களை துரத்துவது போல் ஒரு கனவு வருது. அப்படி கனவு வந்தது அப்படின்னா நீங்கள் யாரெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாமே உங்களை கைவிட்டுருவாங்க. கருப்பு நிற பாம்பு உங்களை கொத்துவது போல் ஒரு கனவு வருது. ரொம்ப கவனமாக இருக்கணும். விபத்துக்கள் ஏற்படும், காயங்கள் ஏற்படும். நல்லா தான் டூ வீலரில் ஓட்டிகிட்டு போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு விழுந்து காயம் ஏற்படும். அதனால் கருப்பு நிற பாம்பு கனவுல வரும்போது சற்று கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.